எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் அர்த்தம் அறிய போகும் வேதாகமத்தின் வார்த்தை சமுசயம். இதற்கு எடுத்துக்காட்டாக அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் அதிகாரம் 14 வசனம் 23 ஒருவன் சமுசயப்படுகிறவனாய் புசித்தால் அவன் விசுவாசமில்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே. சமுசயம் என்றால் சந்தேகம் அல்லது ஐயம் என்று அர்த்தம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் பல இடங்களில் சிதறியிருந்த யூதர்களுக்கும் அன்றி புறஜாதியாருக்கும் அவருடைய சீஷர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டது. அவர்களில் சிலர் யூதர்களுடைய முறைமையின்படி தங்கள் நடைமுறை பழக்க வழக்கங்களையும் மாற்ற வேண்டுமோ என்கிற ஐயம் இருந்தது. ஆதலால் பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் பல காரியங்களை குறித்து மிக தெளிவாக அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அதில் மாம்சம் புசிக்கிறதும் மற்ற எதையாகிலும் செய்கிறதும் புதியதாய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உன் சகோதரனுக்கு இடரலாயிருந்தால் அதை செய்யாமல் இருப்பதே நலம் என்றும், நீங்கள் சாப்பிடும் எந்த ஒரு உணவானாலும் அதனை சமுசயப்படுகிறவனாய், அதாவது சந்தேகப்படுகிறவனாய் புசித்தால் அவன் விசுவாசமில்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே என்று எழுதுகிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.